இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலை இமா இபுல் கசீர் ரஹமத்துல்லாஹி அல் பிதாயா நிஹாயா வ எழுதுகிறார்கள் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அமீர் அமீருல் முஃமினீன் ஃபி ஹதீஸ் 3 லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்து 7397 ஹதீஸ்களை சஹீஹ் புகாரிலே பதிவு செய்து வைத்து 13000 14000 கிலோமீட்டர் இந்த உலகத்திலே சுற்றித் தெரிந்து பல முஸ்தாதுமார்களின் ஆசிரியர்களை சந்தித்து இந்த உலகத்தில் அமீர் உல் தலைவர் என்ற பட்டத்தோடு ஆசிரியராக இமாம் இமாம் பத்து லட்சம் ஹதீஸ்களை மனப்பாடம் செய்த இமாம் உடைய மாணவராக வாழ்ந்த இமா முஹாரி அஹமதுல்லே அல்லாஹ் விடத்திலே பிரார்த்திப்பார்கள் அவர்களுடைய மிகப்பெரிய பிரார்த்தனை என்ன தெரியுமா முகமது அல் புகாரியாக உன்னை சந்திக்கிற பொழுது இந்த உலகத்தில் யாரும் எனக்கு எதிராக உன்னிடம் வந்து யா அல்லா புகாரி என்னை பற்றி அவதூறு சொல்லிவிட்டார் என்னை பற்றி புறம்பேசி விட்டார் எனக்கு அநியாயம் செய்து விட்டார் என்று சொல்லி என்னிடம் என்னை பற்றி உன்னிடம் வந்து சொல்லி என்னுடைய நன்மைகளை பறித்து விடுகிற அளவுக்கு என்னை ஆளாக்கி விடாதையா நாளை மறுமையில் எனக்கு எதிராக யாரும் உன்னுடைய நீதிமன்றத்தில் வந்துவிடக் கூடாது என்ன பாதுகாத்து என்று இமாம் புகாரி ரஹமத்துல்லி அவர்கள் அதிகமாக பிரார்த்திப்பார்கள்